தொடர் விடுமுறையை முன்னிட்டு ராமேசுவரத்திற்கு அதிகளவிலான சுற்றுலா பயணிகள் மற்றும் பக்தர்களின் வருகை. அக்னி தீர்த்த கடலில் நீராடி சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டனர். ராமநாதபுரம் மாவட்டம் ராமேசுவரத்திற்கு தொடர் விடுமுறையை முன்னிட்டு ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் மற்றும் பக்தர்கள் இன்று அதிகாலையில் வருகை தந்தனர். அக்னி தீர்த்த கடற்கரையில் நீராடினர். இதன் பின்னர் ராமநாத சுவாமி கோவிலுக்குள் உள்ள இருபத்தி இரண்டு தீர்த்த கிணறுகளில் நீண்ட வரிசையில் நின்று புனித நீராடினர். இதன் பின்னர் ராமநாத சுவாமி, பர்வதவர்த்தினி அம்பாளை தரிசனம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து தனுஷ்கோடி, அரிச்சல்முனை, கோதண்டராமர் கோவில், ராமர் பாதம் மற்றும் முன்னாள் குடியரசுத் தலைவர் ஏ பி ஜே அப்துல் கலாம் தேசிய நினைவிடம் உள்ளிட்ட பகுதிகளை சுற்றி பார்த்து செல்பி எடுத்துக் கொண்டனர். பக்தர்களின் அதிகளவில் வருகையை முன்னிட்டு காவல்துறை துணை கண்காணிப்பாளர் உமாதேவி தலைமையில் இருநூறுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.